அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. vidiyal இணையதளத்தின் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு யூடியூப் நிகழ்ச்சி, யூடியூப் வீடியோவாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய புதிய அமைச்சரவை நாளை காலை பத்து மணிக்கு பாரமெடுக்கும் என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அந்த புதிய அமைச்சரவையில் இருபத்தி மூன்று பேரை கொண்ட ஓர் அமைச்சரவை நியமிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் குறித்த அமைச்சரவையில் சிறுபான்மை பிரதிநிதித்துவம், அதாவது குறிப்பாக தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஆக குறைந்தது இரண்டு பேராவது உள்வாங்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் அனைவரும் இருக்கின்றோம். ஏனென்றால் ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள் நியமித்த ஆளுநர், அதுபோன்று அமைச்சரவையின் அமைச்சுக்களின் செயலாளர்கள் போன்ற இதுகளிலும் சிறுபான்மை பிரதிநிதித்துவத்துக்கு அவர்கள் அவர் முக்கியத்துவம் கொடுத்ததை இங்கு நான் கட்டாயம் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. இதேவேளை இன்று இன்று பின் நண்பகல் வேளை, அதாவது சுமார் மூன்று மணி அளவில் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் விவரமும் வெளியாக இருந்தது. அதில் குறிப்பாக அதிலும் கூட இரண்டு சிறுபான்மையினர் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் விசேடமாக எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்ட ஆதம்பா வாசிரியர் அவர்கள் குறித்த தேர்தலில் நேற்று நாம் விரிவாக பேசினோம். நான்கு ஆசனம் கிடைத்த நிலையிலும் என்பிபிக்கு முஸ்லீம் ஆசனம் கிடைக்கவில்லை என்று அதனை இல்லாமலாக்குவதற்காக வேண்டி சாய்ந்தமருதினை பிறப்பிடமாக சேர்ந்த ஏ ஆதம்பா வாசிரியர் அவர்களுக்கு தேசிய பட்டியல் பிரதிநிதித்துவம் என்பிபியினால் வழங்கப்பட்டுள்ளது. அதுபோன்றுதான் எங்களுடைய ராமலிங்கம் சந்திரசேகர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை மக்கள் விடுதலை முன்னணி சார்பாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருடைய பெயரும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இதில் இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், கண் பார்வையற்ற விழிப்புணர்வற்ற ஒருவர் இம்முறை தேசிய பட்டியல் உள்வாங்கப்பட்டுள்ளார். சரித்திரத்தில் முதல் தடவையாக கண் பார்வையற்ற ஒருவர் பாராளுமன்றம் செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதாவது க கண் பார்வையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவராக இருக்கின்றவர், அவருடைய பேர் மேரேக்கு ஞாபகம் மறந்துவிட்டேன், அவரும் பாராளுமன்றம் தெரிவித்து. இவ்வாறு பல சிறப்பம்சங்கள் பல இதுகளை கொண்ட இந்த ஜனாதிபதி தேர்தலில் இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களோட பேச வைக்கின்றேன் என்றால், இந்த தேர்தலில் ஏழு பேர் முஸ்லீம் ஏழு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபி கட்சியூடாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். நேற்று நான் உங்களோடு பேசிய வீடியோவில், முந்தின நாள் பேசின வீடியோவில் பேசியிருந்தேன், வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம் அதுபோன்று வன்னி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஐந்து பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபியூடாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாரிய மாற்றம் என்று. அதுபோல்தான் முஸ்லீம் சமூகத்தினைச் சேர்ந்த ஏழு பேர் ஏழு பேர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இன்று எங்களுடைய ஆதம்பாபா ஆசிரியர் அவர்கள் நியமனத்தில் அடுத்து எட்டு பேர் முஸ்லிம் சமூகத்தினைச் சேர்ந்தவர் என்பிபி உண்டாகிறார். இதுவரை காலமும் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு போன்ற கட்சிகளினூடாக பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் இவ்வாறு எண்ணிக்கையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருபோதும் தெரிவு செய்யப்படவில்லை என்பது இங்கு மிக கவனிக்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சிக்கு முஸ்லீம்கள் அதிகமாக வாக்களிப்பார்கள் என்ற ஒரு கருத்தாடல் ஒன்று இலங்கையில் நிலவுகின்றது. குறிப்பாக கொழும்பு, கண்டி, காலி போன்ற மாவட்டங்களில் வாழ்கின்ற முஸ்லீம்கள் அதிகமாக ஐக்கிய தேசியக்கு வாக்களிப்பதாக குறிப்பிடப்படும். ஆனால் அந்த ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைத்த எல்லா காலப்பகுதிகளிலும் கூட இவ்வாறு ஏழு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டில்லை. அப்படி தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவர்கள் குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற பல கூட்டணி கூட்டணியினூடாகத்தான் தெரிவு செய்யப்பட்டிருப்பார்கள். ஆனால் இந்த முறை நடந்த விஷயம் அப்படி இல்லை. என்பிபி எனும் ஒரு தனி கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஏழு பேர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் முதலாவதாக அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் எங்களுடைய கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த முனீர் முலஃபர், மௌலவி அஷேக் முனீர் முலஃபர் அவர்கள். அதுபோன்றுதான் கொழும்பு மாவட்டத்திலிருந்து வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்கள். அதுபோன்றுதான் என்ன விஷயம் இன்னொரு விடயம் என்றால் கண்டி மாவட்டத்தில் இதுவரை காலமும் ஐக்கிய தேசிய கட்சியினூடாக மூன்று பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்கள் பேணப்பட்டு வந்தது. கடந்த இறுதி பாராளுமன்ற பாராளுமன்றத்தில் இரண்டு ஆசனம் தக்க வைக்கப்பட்டது. ஆனால் இன்று இம்முறை மூன்று ஆசனங்களாக அது மாறியுள்ளது. குறிப்பாக என்பிபியினூடாக ஏற்கனவே ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் எதிர்கட்சி ஐக்கிய ஐக்கிய மக்கள் சுதந்திர என்பிபியினூடாக இருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக ரியாஸ் ஃபாரூக், அதாவது முகமது பஸ்மின் ஆகிய இருவரும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இது போன்றுதான் எங்களுடைய புத்தளம் மாவட்டத்தில் தங்கமகன் என்ற ஒருவர் மிக பல தசாப்தங்களுக்கு பின்னர் எம்பியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் தங்கமகன் தங்கமகனாக மாறியமையினால் அந்த புத்தளம் மாவட்ட மக்கள் இம்முறை அவரை நிராகரித்துள்ளனர். ஆனால் புத்தளம் மாவட்டம் சார்பாக ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் என்பிபியினூடாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவருடைய பேர் தான் முகமது ஃபைசால். அதுபோன்றுதான் இதுவரை காலமும் தென் மாகாணத்தின் மாத்தறை மாவட்டத்தில் ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவம் இருக்கவில்லை. ஆனால் இந்த முறை என்பிபியினூடாக நான்காவது அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற ஒருவராக எங்களுடைய அக்ரம் இலியாஸ் எனும் பொறியியலாளர், அவர் மாத்தறை ராகுல வித்தியாலயத்தின் பழைய மாணவராகவும் அதுபோன்று மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் ஒரு பொறியியலாளராகவும் இருக்கின்றார். தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மாத்தறையில் ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது. முதலாவதாக விருப்பு வாக்கு என்பிபி வந்த முதலாவது வந்தவர் பௌத்த சமய சமயத்தைச் சேர்ந்தவர், இரண்டாவது வந்தவர் இந்து சமயத்தைச் சேர்ந்தவர், மூன்றாவது விருப்பு வாக்கு பெற்றவர் கிறிஸ்துவ சமயத்தைச் சேர்ந்தவர், நாலாவது முஸ் இஸ்லாமிய சமயத்தைச் சேர்ந்த எங்களுடைய அர்க்கம் இலியாஸ் அவர்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதுபோன்றுதான் குருநாகல் மாவட்டம் கடந்த ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரை ஏ எச் எம் அளவி என்பவர் இருந்தார். அளவிக்கு பிற்பாடு, அதாவது இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிற்பாடு இம்முறை இன்று வரை கடந்த தேர்தல் வரை எந்த குறிப்பாக கூறப்போனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருடங்களாக குருநாகல் மாவட்டத்தில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவம் பேணப்படவில்லை. குறிப்பாக ரிஸ்வி ஜவஹர் ஷா, டாக்டர் ஷாஃபி போன்ற பலர் போட்டியிட்டாலும் அவர்களால் வெற்றியிட வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு காரணம் என்றால் சிறுபான்மை கட்சிகள் பல வேட்பாளர்களை நிறுத்தியமை பிரதான காரணம். ஆனால் அப்படியான நிலையில் இம்முறை சட்டத்தரணி முகமது அஸ்லம் அவர்கள் இம்முறை என்பிபியினூடாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு சுமார் ஏழு பேர், கண்டியில் இரண்டு பேர், கொழும்பில் ஒருவர், கம்பஹாவில் முனீர் முலஃபர் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றுள்ளார். இன்ஷா அல்லாஹ் நாளை நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சரவையில் அமைச்சராகவோ அல்லது பிரதி அமைச்சராகவோ பதவி சத்தியப்பிரமாணம் செய்வாங்க வாய்ப்பு அதிகம் உள்ளவர். அதுபோன்று முகமது ஃபைசால், அக்ரம் இலியாஸ், முகமது அஸ்லம், அதுபோன்று இன்று தேசிய பட்டியலுடன் நியமிக்கப்பட்ட ஆதம்பாவா ஆசிரியர் அவர்கள். இவ்வாறு சுமார் எட்டு பேர் தேசிய மக்கள் சக்தியின் உள்ள முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள். இவர்கள் குறிப்பாக கூறப்போனால் களுத்துறை மாவட்டத்தில் இம்முறை ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக்தியினூடாகவோ அல்லது தேசிய மக்கள் சக்தியினூடாகவோ எந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவமும் கிடைக்கவில்லை. மிகவும் கவலையான விடயம். அந்த மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு இம்முறை தற்போது வரை கூட ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற முடியாத நிலையில் அந்த மாவட்ட மக்கள் இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் குறித்த மாவட்டத்திற்கு ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும். அதுபோன்று இதுவரை காலமும் காலி மாவட்டத்துக்கு கிடைக்கவில்லை. காலி மாவட்டத்தில் ஒரும் கூட ஒரு பொறியியலாளர் என்பிபி சார்பாக போட்டியிட்டார். துரதிருஷ்டவசம் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இதுபோன்றுதான் என்பிபியினூடாக எதிர்காலத்தில் ஏனைய மாவட்டங்கள் மாத்தளை, அதுபோன்று மொனராகலை போன்ற மாவட்டங்களில் முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழும் மாவட்டங்கள் கூட அங்குள்ள மக்கள் சிந்தித்து செயற்பட்டால் கட்டாயமாக ஒரு பிரதிநிதித்துவத்தை பெற முடியும். குறிப்பாக நேற்று அதாவது முஸ்லீம் வாக்குகளால் அம்பாறை மாவட்டத்தின் நான்கு ஆச சிங்கள ஆசனங்களை ஐ ஐக்கிய மக்கள் என்பிபி தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியதை பற்றி ஒன்று பேசியிருந்தேன். இம்முறை அதாவது இந்த தேர்தலில் அந்த அம்பாறை திகாமடுல்ல இடம்பெற்றது போன்றுதான் வடகிழக்குக்கு மாகாணங்களுக்கு வெளியில் குறிப்பாக கம்பஹா, காலி, கண்டி, புத்தளம், மாத்தறை, குருநாகல் போன்ற மாவட்டங்களில் சிங்கள மக்களின் வாக்குகளினால் முஸ்லீம் பாராளுமன்ற தெரிவு செய்யப்பட்டது என்பதை மிகவும் சந்தோஷமாக நான் இந்த நிகழ்ச்சியினூடாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக கூறப்போனால் எங்களுடைய முனீர் முலஃபர் அவர்கள், ஷேக் முனீர் முலஃபர் அவர்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள், அதாவது கம்பஹா மாவட்டத்தில் ஆக ஐந்து சதவீதமான முஸ்லீம்கள் வாழ்கின்ற நிலையில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அவர் பெற்றுள்ளார். இதற்கு பிரதான காரணம் சிங்கள சமூகத்தைச் சேர்ந்த சகோதரர்களின் வாக்குகள். அதுபோன்றுதான் மாத்தறையில் அங்கும் முஸ்லீம்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையினர் வாழ்கிறார்கள். அங்கும் அக்ரம் இலியாஸ், பொறியியலாளர் அக்ரம் இலியாஸ் நான்காம் இடத்துக்கு வந்தார். ஸோ இதன் காரணமாக நான் கூறுகின்ற என்னவென்றால், முஸ்லீம் எப்படி முஸ்லீம் சமூகம் ஏனைய சமூகத்திற்கு வாக்களிக்கிற போன்று இம்முறை வடகிழக்குக்கு வெளியில் முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்படுவதற்கு என்று ஏனைய சமூகத்தவர்கள் வாக்களித்துள்ளார்கள் என்பது இதன் மூலம் உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஸோ இந்த புதிய ஆட்சியில் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இன மத வேறுபாடுகளை மறந்து ஒற்றுமையாக வாழ்வதன் மூலம் நாட்டை நிச்சயமாக கைப்பற்ற முடியும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதுபோன்று இந்த தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக ஏதாவது பிரச்சனைகள் வருகின்ற சமயத்தில் கட்சி என்று பாராமல் கட்சிக்குள் இருந்து கொண்டு பல அழுத்தங்களை கொடுத்து பல இதுகளை கொடுத்து முஸ்லீம் சமூகத்துக்கு எந்த விதமான சட்ட திருத்தங்கள், குறிப்பாக உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கடந்த ஆட்சியில் கோட்டபாய ராஜபக்ச இந்த ஆட்சி காலத்தில் கட்டாய தகனம், அதாவது பல வந்த ஜனாசா எரிப்பு இடம்பெற்றது. அந்த நேரத்தில் இருபதுக்கு கை உயர்த்தியவர்கள் அனைவரும் வாய்மூடி மௌனிகளாக இருந்தார்கள், சமூகத்தை வித்தார்கள். இதன் மூலம் இன்று என்ன நடந்தது? அவர்கள் அனைவரும் தோற்கடிக்கப்பட்டார்கள். காதர் மஸ்தான் தவிர்ந்த மற்ற அனைவரும் தோற்கடிக்கப்பட்டார்கள். இது அவர்கள் போன்று என்பிபியினூடாக தெரிவு செய்யப்பட்ட இந்த முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருபோதும் வாய்மூடி அமை அமைதியாகக்கூடாது. முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக பிரச்சனைகள் வருகின்ற சமயத்தில் முஸ்லீம் சமூகம் மாத்திரமல்ல, சிறுபான்மையினருக்கு நாட்டுக்கு எதிரான தீங்கு விளைவிக்கக்கூடிய சிறுபான்மையினர் சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சட்டங்கள் கொண்டு வரப்படுகிற சமயத்தில் நிச்சயமாக நீங்கள் அனைவரும் வாய் திறக்க வேண்டும். வாய் திறந்தால் தான் சமூகம் பாதுகாக்கப்படும். இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களிடம் இருக்கின்ற விடயம் என்னவென்றால், சமூகத்துக்கு பாதிப்பில்லாத வகையில் இந்த அரசாங்கத்தின் அரசாங்கத்தை கொண்டு செல்வதற்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளை நீங்கள் வழங்க வேண்டும். அதுபோன்று முஸ்லிம் புத்திஜீவிகள் அவருடைய க கருத்துக்களை பெற்று நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த அரசாங்கத்துடன் மிகவும் வினைத்திறனாக செயற்பட வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.